இயல்பாகவே நீங்கள் ஒருவர் உங்களை சபிக்கும்போது நீங்கள் பதிலுக்கு கோபத்துடன் எதிர்வினை ஆற்றுகிறீர்கள். ஒருவேளை நீங்கள் அதிரடியாக அவருடைய தாடையை கூட உடைத்து விடலாம். ஆனால் புத்தரை போன்று நீங்கள் உயர்மட்ட விழிப்புணர்வுடன் மேம்பட்டிருப்பீர்களெனில் அப்போது பரவாயில்லை. நமது வாழ்க்கையின் நோக்கம் என்ன? இதற்கு பலவிதத்தில் தீர்வு காண முடியும். அதில் ஒன்று, உங்களால் முடிந்ததை சிறப்பாக செய்யுங்கள். உங்களால் முடிந்ததை செய்த பிறகு மிகச் சிறந்ததை அடையுங்கள். உலகாயத முறையில் இவ்வாறுதான் நாம் புரிந்து கொள்கிறோம். அதாவது நான் அடிக்கடி நினைப்பதுண்டு, மூலாதாரத்திலிருந்து பிரிந்த நமது ஆன்மா பலமுறை பிறவிகள் எடுத்து மீண்டும் அங்கேயே சென்றடைகிறது. மீண்டும் அதே நிலையையே சென்றடைய வேண்டுமென்றால் அதில் என்ன சுவை இருக்கிறது? நீங்கள் சில விதமான ஆற்றல்களுடன் வந்தீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் ஒரு எக்ஸ் என்ற ஆற்றலுடன் வந்தீர்கள், மீண்டும் அதே எக்ஸ் என்ற ஆற்றலுடன் திரும்பிச் செல்கிறீர்கள். அதில் ஒரு சுவையும் இல்லை. கடவுள், நான் உன்னை அனுப்புகிறேன், நீ போய்விட்டு திரும்பி வா. எவ்வளவு சுத்தமாக நான் அனுப்பினேனோ அதே அளவு சுத்தமாக திரும்பி வா என்று சொல்வார் எனில் அது அவர் விளையாடும் முட்டாள்தனமான விளையாட்டு இல்லையா? ஆனால் நமது பயிற்சியின் மூலமாக அந்த எக்ஸ் என்பது பல மடங்காக உயர வேண்டும். ஒவ்வொரு பிறவிக்கு பிறகும் நமது ஆன்மாவின் அந்த ஆற்றல் அதிகரிக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் தியானம் செய்கிறோம். அதாவது ஆன்மாவை வளப்படுத்துதல் என்றால் நமக்கு பௌதிக வளர்ச்சி, மன வளர்ச்சி, உணர்வு மட்டத்திலான வளர்ச்சி என்று இருப்பது போல ஆன்மீக மட்டத்திலும் ஒரு வளர்ச்சி நிலை உள்ளது. இந்து மதத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னவெனில், அது ஆன்மா மாற்றமில்லாதது என்கிறது. இது ஒரு அனுமானம். ஆன்மா மிகவும் பரிசுத்தமானது என்கிறது. அது பரிசுத்தமானது என்றால் நாம் அதனை எதற்கு மேலும் சுத்திகரிக்க வேண்டும்? ஏன்? எனவே சகஜ மார்க்கத்தின் கருத்து என்னவெனில், நாம் எந்த விதமான ஆற்றலுடன் இங்கே வந்தோமோ அது மென்மேலும் விரிவடைந்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லையில்லாது விரிவடைந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே நீங்கள் திரும்பிச் செல்லும்போது வளர்ச்சி அடைந்த உணர்வுறு நிலையுடன் எடுத்துச் செல்வீர்கள். உங்கள் கண்ணோட்டம் மற்றும் பதில் வினையாற்றும் தன்மை வளர்ச்சியடைகிறது. இதை நான் உங்களுக்கு மிக எளிய வார்த்தையில் உணர்வுறு நிலையை விவரிக்கிறேன்.
உணர்வுறு நிலையை விழிப்புணர்வின் படிநிலை என்று விவரிக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு உள்ளவர்களாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு விழிப்புணர்வற்றவர்களாகவும் இருக்கிறீர்கள் என்று பொருள். நம்மை சுற்றியிருக்கும் இந்த மரங்கள் அவை கூட ஓரளவிற்கான உணர்வுறு நிலையை கொண்டுள்ளன. அவை பதில் வினையாற்றவும் செய்கின்றன. அவை சூரியன் இருப்பதை உணர்ந்தறிகின்றன, சரியா? அதுபோல் அவை சூரியன் இல்லாததையும் கூட உணர்ந்தறிகின்றன. அவை ஆக்சிஜன் இருப்பதை உணர்ந்தறிகின்றன. கார்பன் டை ஆக்சைடு இருப்பதை உணர்ந்தறிகின்றன. அவை தங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அடிப்படை விஷயங்களையும் முழுமையாக அறிந்து வைத்துள்ளன. ஆனால் மனிதனை பொறுத்தவரையில் நமக்கு விழிப்புணர்வு மட்டுமல்ல, பதில் வினையாற்றவும் தெரியும். மரத்தினால் பதில் வினையாற்ற முடியாது. அதன் கிளையை வெட்ட முயன்றால் அது அடுத்த ஒரு கிளையின் மூலமாக உங்களை திருப்பி அடிக்காது. எனவே இங்கு பொருத்தமான பதில்வினை என்பதும் தேவையானதாகிறது. அதற்காகத்தான் நாம் உயர்ந்த உணர்வுறு நிலையினை கொண்டிருக்கிறோம். ஆனால் பெரும்பாலும் நமது அன்புக்குரியவர்களுடன் நமது பதில்வினையானது ஒழுங்கற்றதாகவே உள்ளது. உதாரணமாக, பெற்றோர்களிடம் நாம் நடந்து கொள்ளும் விதம் நமது உணர்ச்சிகளினாலும் சுபாவத்தினாலும் அகம்பாவத்தினாலும் பெரும்பாலும் அவர்களுடைய அறிவுரைகளை புறந்தள்ளுகிறோம். மேலும் அதனால் பெற்றோர்களுடனான உறவு சீர்கெட்டு விடுகிறது. பெற்றோர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அது எப்போதும் நல்லதே. ஆனால் குழந்தையை பொறுத்தவரை அந்த குழந்தை நான் ஏன் இப்படி ஒரு காரியத்தை செய்தேன் என்ற வேதனையில் தள்ளப்படுகிறது. இது மீண்டும் மீண்டும் நடக்கும்போது உறவானது உண்மையிலேயே நாசமடைந்து விடுகிறது. இது துரதிர்ஷ்டவசமானது. இது நம் வாழ்வில் கொண்டுள்ள பதில் வினையாற்றும் விதத்தின் மூலமாக இவ்வாறு ஆகிறது. ஆகவே வெவ்வேறு சூழ்நிலைகளில் விஷயங்களை நாம் பார்க்கும் விதம் மட்டுமல்ல, எவ்வாறு பொருத்தமான விதத்தில் பதில் வினையாற்றுகிறோம் என்பதும் அது நம்மை மனிதர்களாக்குகிறது. மேலும் இதை எவ்வாறு மென்மேலும் எடுத்துச் செல்கிறோம், எவ்வாறு மேலும் வளர்த்துக் கொள்கிறோம் என்பதும் நம்மை ஒரு மனிதனாக்குகிறது. இயல்பாகவே நீங்கள் ஒருவர் உங்களை சபிக்கும் போது நீங்கள் பதிலுக்கு கோபத்துடன் பதில்வினை ஆற்றுகிறீர்கள். ஒருவேளை நீங்கள் அதிரடியாக அவருடைய தாடையை கூட உடைத்து விடலாம். ஆனால் புத்தரை போன்று நீங்கள் உயர்மட்ட விழிப்புணர்வுடன் மேம்பட்டு இருப்பீர்களெனில் அப்போது பரவாயில்லை, அவர் என்னை சபிக்கிறார், அது அவர் பிரச்சனை, என்னுடைய பிரச்சனை அல்ல என்பீர்கள், சரிதானே? எனவே அந்த புரிதலோடு நீங்கள் அமைதியாக உங்களின் ஆனந்த நிலையுடன் இருப்பீர்கள்.
எனவே நாம் பல்வேறுபட்ட சூழ்நிலைகளின் மீது நாம் கொண்டுள்ள விழிப்புணர்வு நிலையையும் நமது புரிதலையும் நமது பதில்வினை ஆற்றும் தன்மையையும் வளர்த்து கொள்ள வேண்டியுள்ளது. அது நாம் மிகவும் போற்றி காக்கும் நமது ஆன்மாவின் ஆற்றலை அதிகரிக்கச் செய்கிறது. நமக்கு உயிரை கொடுக்கும். அதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். உங்கள் தந்தை உங்களுக்கு $1 மில்லியன் கொடுக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அதனை ஒரு 50 ஆண்டுகளுக்குப் பிறகு அவர் அப்போதும் உயிருடன் இருந்தால், உங்கள் தந்தையிடம் அதற்கான கணக்கை நீங்கள் கொடுக்க வேண்டுமெனில் அவரிடம் சென்று, அப்பா, இதோ உங்கள் $1 மில்லியன் என்று கூறினீர்கள் என்றால் அவர் மிகவும் வருத்தம் அடைவார். 50 ஆண்டுகளில் பணவீக்கத்திற்கு ஏற்றவாறு அது மதிப்பிழந்திருக்கும். நீங்கள் அதனை பெருக்கி இருக்க வேண்டும். எது கொடுக்கப்பட்டதோ அதை நீங்கள் அதிகரிக்க செய்திருக்க வேண்டும். அதேபோல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆன்மா அதன் ஆற்றல் என்ன கொடுக்கப்பட்டிருந்தாலும் அது அதிகரித்திருக்க வேண்டும். இல்லையெனில் அதன் நோக்கம் நிறைவேறாது. எனவே நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களால் முடிந்ததை சிறப்பாக செய்யுங்கள். என்ன செய்தாலும் உங்கள் இதயத்திலிருந்து செய்யுங்கள். அப்போது நீங்கள் செழித்திடுவீர்கள். நீங்கள் சில சமயங்களில் உணர்ச்சி வசப்பட்டு மனமுடைந்திருக்கலாம். அப்போது சரி, போதும், என்னால் இயலாது, நான் மனமுடைந்து விட்டேன், எனக்கு அழுகை வருகிறது என்று கூறலாம். அதுவும் கூட வாழ்க்கையின் ஒரு அங்கம்தான். அழுவதில் தவறேதுமில்லை. சில சமயங்களில் வருந்துவதில் தவறு ஒன்றுமில்லை. அது நல்லதுதான்.